சமீபத்தில் ஒரு 33 வயது இருக்கக்கூடிய ஒரு ஆண், எனக்கு வந்து ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் பிரச்சனை இருந்தது டாக்டர். தொடர்ந்து இந்த வயிற்றுலேருந்து அமிலம் வந்து மேலே வரும். இதுக்காக நான் மாத்திரைகள் வந்து எடுத்துக்கிட்டேன். அப்போதைக்கு எனக்கு வந்து கொஞ்சம் கம்ஃபர்ட்டாக இருந்தது. ஆனால் அந்த மாத்திரை எடுத்துக்கலன்னா எனக்கு மீண்டும் அந்த ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் பிரச்சனை வந்து வர ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் கூடுதலாக எனக்கு செரிமான பிரச்சனையும் வந்து இருக்குது. அடிக்கடி வந்து எனக்கு ஃபுட் பாய்சனும் ஆகுது. சில கொழுப்பு சம்பந்தமான உணவுப் பொருட்கள்லாம் சாப்பிட்டேன் அப்படின்னா எனக்கு வந்து அது செரிமானம் ஆக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் அப்படிங்கிறது வயிறில் இருக்கக்கூடிய ஆசிட்னால வரக்கூடிய பிரச்சனை இல்லைங்க. இது வந்து நம்மளுடைய உணவு குழாய்க்கும் வயிற்று பகுதிக்கும் இடையில இருக்கக்கூடிய வால்வு சம்பந்தமான வந்து பிரச்சனை. அதுக்கு பதிலாக நம்ம வயிற்றில் இருக்கக்கூடிய அமிலத்தை குறைக்கக்கூடிய மாத்திரைகளை எடுத்துக்கும் போது தொடர்ந்து அந்த அமிலத்தோட அளவு வந்து குறைய ஆரம்பிச்சுது அப்படின்னா நமக்கு தொடர்ந்து செரிமான கோளாறுகள், இல்லை வந்து நமக்கு ஃபுட் பாய்சன் ஆகிறது, இல்லை எப்பவுமே நமக்கு செரிமானம் ஆகாத ஒரு நோயாளியாகவே வந்து நம்ம மாறிடுறோம். ஸோ நம்ம வயிற்றில் இருக்கக்கூடிய இந்த அமிலத்தோட அளவை கரெக்டாக பேலன்ஸ் பண்ணுறதுக்கு நம்மளுடைய முன்னோர்கள் அன்னக்காடி அப்படிங்கிறத ஒன்று பயன்படுத்துவாங்க. அதாவது சாதம் வடித்த கஞ்சியை வந்து தொடர்ந்து வந்து அதை வந்து சேகரம் பண்ணி அதை வந்து கொஞ்சம் புளிக்க வச்சு அதை வந்து பயன்படுத்துவாங்க. இது வந்து உங்களுக்கு வயிற்றில் இருக்கக்கூடிய அமிலத்தை பேலன்ஸ் பண்ணக்கூடியது. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் நம்ம அதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ண முடியாது. அதுக்காக நம்ம வந்து அமிர்தல் சிரப் வந்து எடுத்துக்கலாம். இந்த அமிர்தல் சிரப்பில் வந்து வசம்பு, கிராம்பு, ஏலக்காய், ஜாதிக்காய், திப்பிலி இந்த மாதிரியான மூலிகைகள்லாம் சேர்ந்து புளிக்க வச்சு தயாரிக்கக்கூடிய ஒரு சிரப் தான். இதை வந்து உணவுக்கு முன்னாடி ஒரு 15 ml அரை டம்ளர் தண்ணீரோட மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கும் பொழுது நம்ம வயிற்றில் இருக்கக்கூடிய அமிலம் வந்து பேலன்ஸ்டாக இருக்கும். அதே மாதிரி இந்த வால்வ் வந்து ஹெல்த்தியாக இருக்கிறதுனால ஆசிட் ரிஃப்ளெக்ஸோட அளவு வந்து குறைய ஆரம்பித்து நம்ம செரிமான சக்தியும் இம்ப்ரூவ் ஆகும். ஸோ இதனால் நம்ம நிரந்தர செரிமான தன்மையை குறைக்கக்கூடிய நோயாளியாக வந்து மாற மாட்டோம். ஸோ அதனால் அமிர்தல் சிறப்பை வந்து பயன்படுத்தி பாருங்கள். ஆசிட் ரிஃப்ளெக்ஸ்லேருந்து விடுபடலாம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ் வெல்னஸ், அனைத்து நோய்களுக்குமான ஆயுர்வேத மருத்துவம் தமிழகம் எங்கும்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ், அழகும் ஆரோக்கியமும்.